இன்றும் மக்களால் ரசிக்கப்படும் படமான Semparuthi படத்தின் இயக்குனர். நடிகை ரோஜா prasanth நடித்த காதல் கதையை இயக்கியவர். அதேபோன்று Vijayakanth அவர்களின் 100வது படமான கேப்டன் பிரபாகரன் படத்தையும் இயக்கியவர். மாபெரும் வில்லன் நடிகர் மன்சூர் அலிகானை அறிமுகம் செய்தவர். Makkal atchi, pulan visaranai என்று அரசியல், லஞ்சம், ஊழல், அதிகாரிகள் செய்யும் அட்டூழியங்கள் என தன் திரைப்படங்களில் பல உண்மை சம்பவங்களை மையமாக வைத்து சமூக அவலங்களை திரையில் காண்பித்தவர். நடிகை ரோஜா அவர்களை திருமணம் செய்தவர். மாபெரும் இயக்குனர் RK selvamani அவர்களின் வரலாறை காணலாம். மாபெரும் இயக்குனர் RK selvamani அவர்கள் 1965ம் ஆண்டு அக்டோபர் மாதம் 21ஆம் தேதி ஒரு விவசாய குடும்பமான திரு கல்யாணசுந்தரம் மற்றும் செண்பகம்மாள் தம்பதிகளுக்கு மகனாக செங்கல்பட்டில் செங்குந்தர் கைக்கோள முதலியார் குடும்பத்தில் பிறந்தார். சினிமாவில் இயக்குனராக ஆக வேண்டும் கனவில் சென்னை வந்த அவர் முதலில் சினிமா சம்பந்தமான படிப்புகளை படித்தார். அதன் பிறகு மாபெரும் திரைப்பட இயக்குனர் மணிவண்ணன் அவரிடம் உதவியாளராக பணியாற்றினார். பின்னர் 1980ஆம் ஆண்டில் நடிகர் Vijayakanth அவர்கள் கதாநாயகனாக நடித்த pulan visaranai என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த படம் சில அரசியல் பெரியவர்களின் தூண்டுதலின் பேரில் பல பெண்களை கடத்தி கொன்ற ஆட்டோ சங்கரின் நிஜ வாழ்க்கை மூலத்தை அடிப்படையாக கொண்டது. இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி பெற்றது. அதேபோன்று பல விமர்சனங்களுக்கும் ஆளானது. ஆனால் செல்வமணி அவர்களின் தைரியத்தை அந்த காலகட்டத்தில் பாராட்டினார்கள். ஏனென்றால் ஆட்டோ சங்கர் அவரின் வாழ்க்கை மிகவும் முக்கியமானதாகவும் பெரிய விமர்சனத்திற்கு உள்ளான ஒருவராகவும் அப்போது பார்க்கப்பட்டது. அவரை அடிப்படையாக கொண்டு அந்த pulan visaranai திரைப்படத்தை எடுத்திருந்தார். இந்த திரைப்படம் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. அதைத் தொடர்ந்து 1991ஆம் ஆண்டில் கேப்டன் பிரபாகரன் என்ற படம் வெளியானது. இந்த திரைப்படம் விடுதலை புலிகளின் தலைவர் பிரபாகரன் அவரின் பெயரை வைத்ததனால் அது ஒரு விளம்பரமாக ஒரு பக்கம் இருந்தாலும் பிரபாகரன் அவர்களை பெருமைப்படுத்தும் விதமாகவும் இருந்தது. இது Vijayakanth அவர்களுக்கு 100வது படமுமாக இருந்தது. இந்த படம் பெரிய எதிர்பார்ப்பை ஏற்படுத்தியது. அதேபோன்று படம் வெளியாகி மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. இதற்கு முன்பு 99 படங்கள் Vijayakanth நடித்திருந்தாலும் 100 படங்களுக்கு பிறகு அவர் சினிமாவில் அடுத்த கட்டத்துக்கு உயர்வதற்கு கேப்டன் பிரபாகரன் படத்தின் வெற்றி உதவியது. இந்த திரைப்படத்தில் வில்லனாக அறிமுகமான மன்சூர் அலிகானின் நடிப்பு பெரிதும் பாராட்டப்பட்டது.
அந்த வீரபத்ரன் கதாபாத்திரத்தில் மன்சூர் அலிகானை தவிர வேறு யார் நடித்திருந்தாலும் இந்த படம் எவ்வாறு அமைந்திருக்கும் என்பது தெரியாது. ஆனால் அந்த அளவுக்கு அந்த கதாபாத்திரத்துக்கு பொருத்தமாக இருந்தார் Mansuralikhan. அதே நேரம் கதைக்களம் வன கொள்ளைக்காரர் வீரப்பனை அடிப்படையாக கொண்டது. அதைத் தொடர்ந்து Semparuthi திரைப்படத்தை எடுத்தார். 1992ம் ஆண்டு வெளிவந்த இந்த திரைப்படம் காதல் திரைப்படமாக மாபெரும் வெற்றி பெற்றது. இந்த திரைப்படத்தில் உள்ள அனைத்து பாடல்களும் இன்றும் மக்களால் ரசிக்கப்பட்டு வருகின்றன. இந்த திரைப்படத்தில்தான் நடிகை ரோஜா அறிமுகமானார். ஆக்ஷன் படங்களை எடுத்து வெற்றி பெற்ற செல்வமணி அவர்கள் காதல் படங்களையும் எடுத்து வெற்றி பெற்றார். அதன் பிறகு 1993ம் ஆண்டு பொன் விலங்கு திரைப்படத்தை எடுத்தார். அதன் பிறகு மீண்டும் 1994ம் ஆண்டு கண்மணி என்ற திரைப்படத்தை மீண்டும் prasanth அவர்களை கதாநாயகனாக வைத்து எடுத்தார். இந்த திரைப்படமும் வெற்றி படமாக அமைந்தது. 1995ம் ஆண்டு ராஜமுத்திரை என்ற திரைப்படத்தை இயக்கினார். இந்த படமும் வெற்றி பெற்றது. 94ஆம் ஆண்டு Athiradipadai என்ற திரைப்படத்தை தமிழ் மற்றும் தெலுங்கு மொழிகளில் உருவாக்கினார். இந்த படத்தில் ரகுமான், ரோஜா, Mansuralikhan, விஜயகுமார் மற்றும் லட்சுமி ஆகியோர் நடித்தார்கள். ஆனால் எதிர்பார்த்த அளவு இந்த திரைப்படம் வெற்றி பெறவில்லை. சொந்த தயாரிப்பு என்பதால் பொருளாதார ரீதியாக நஷ்டத்தையும் சந்தித்தார். அதன் பிறகு இவர் இயக்கிய 1997ஆம் ஆண்டு வெளிவந்த அரசியல் திரைப்படம் Makkal atchi. மம்முட்டி அவர்கள் நடித்த இந்த திரைப்படம் தமிழ்நாடு மாநில திரைப்பட விருதை வென்றது. இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்தது. மம்முட்டி, சில்பா சிரோத்கர், ரோஜா, Mansuralikhan, ஆனந்தராஜ், சரண்ராஜ், ஜெய் கணேஷ் போன்ற பல நடிகர்கள் நடித்திருந்தார்கள். 1991ஆம் ஆண்டு குற்றப்பத்திரிகை என்ற திரைப்படத்தையும் அவர் இயக்கினார். இந்த திரைப்படம் இலங்கை விடுதலை புலிகள் பற்றியும் ராஜீவ்காந்தி படுகொலை பற்றியும் இருந்ததனால் பல போராட்டங்களுக்கு பிறகு அந்த திரைப்படம் வெளியாவதில் காலதாமதம் ஏற்பட்டது. காரணம், சென்சார் போர்டு அந்த கதைக்கு வெளியிட அனுமதி அளிக்கவில்லை. அதற்கு காரணமாக இருந்தது விடுதலை புலிகளின் பயிற்சி பற்றிய காட்சிகள். அதேபோன்று ராஜீவ்காந்தி படுகொலை செய்யப்பட்ட போது காவல்துறை அதிகாரிகள் அதை விட்டுவிட்டு ஓடியது போன்ற காட்சிகள் அமைந்திருந்ததனால் இந்த திரைப்படத்திற்கு சென்சார் வழங்குவதில் சிக்கல் இருந்தது. இருந்தாலும் இவர் பல ஆண்டுகள் அந்த படத்துக்காக போராடினார். ஆனால் பல பிரச்சனைகளுக்கு அப்புறம் அதில் உள்ள பல காட்சிகள் நீக்கப்பட்டு அந்த படம் வெளியில் வந்தது. 15 ஆண்டுகளுக்கு பிறகு வெளிவந்தது இந்த திரைப்படம். 2007ஆம் ஆண்டு வெளியான இந்த திரைப்படம் படமும் நன்றாக இருந்ததால், ஆனால் காலதாமதமாக வெளியிட்டதனால் சில பின்னடைவை இந்த திரைப்படம் சந்தித்தது.
ஆனால் அவர் ஆரம்பித்த திட்டமிட்டபடி இந்த திரைப்படம் வெளியாகியிருந்தால் அவர் வெற்றி கொடுத்த Semparuthi, கேப்டன் பிரபாகரன், pulan visaranai வரிசையில் இந்த திரைப்படமும் மாபெரும் வெற்றி படமாக அமைந்திருக்கும். ஆனால் 15 ஆண்டுகள் கழித்து வெளிவரும்போது அதனுடைய திரைக்கதையோ நடிகர்களோ மற்ற டெக்னிக்கல் சம்பந்தமான அனைத்து வேலைகளும் மாறுபட்டிருக்கும். இதனால் அந்த திரைப்படம் தோல்வியை சந்திக்க வேண்டியிருந்தது. 1995ம் ஆண்டு அசுரன், 1996ம் ஆண்டு ராஜாளி போன்ற பல ஆக்ஷன் படங்களையும் அவர் இயக்கினார். அதன் பிறகு அர்ஜுன், ரோஜா மற்றும் ரம்பா ஆகியோர் நடித்த அடிமைச் சங்கிலி திரைப்படத்தை 1997ம் ஆண்டு இயக்கினார். அதிரடி ஆக்ஷன் படமான இந்த திரைப்படம் சராசரி வெற்றியை பெற்றது. இவ்வாறு தொடர்ந்து சினிமாக்களில் உண்மை சம்பவங்களை, சமூகத்தில் நடக்கக்கூடிய விஷயங்களை திரைப்படமாக திரைக்கதையாக மாற்றி அதில் சாதித்து காட்டியவர் மாபெரும் இயக்குனர் RK selvamani அவர்கள். அதேபோன்று இன்று மாபெரும் நடிகையாக இருக்கக்கூடிய ரோஜா அவர்களை அறிமுகம் செய்தவர், மாபெரும் வில்லன் நடிகராக இருக்கக்கூடிய Mansuralikhan அவர்களை அறிமுகம் செய்தவர். அதேபோன்று Sarathkumar அவர்களையும் சினிமாவில் அவர் வாழ்க்கைக்கு ஒரு டேர்னிங் பாயிண்டாக அமைந்த கேப்டன் பிரபாகரன் படத்திலும் அவருக்கு வாய்ப்பளித்தவர். இவ்வாறு இவர் பல நடிகர்களையும் கலைஞர்களையும் சினிமாவில் அறிமுகப்படுத்தி உயர்த்தி விட்டிருக்கின்றார். இயக்குனர் சங்கத்திலும் பெப்சி சங்கத்திலும் பொறுப்பிலிருந்து முடிந்தவரை அவர் கலைஞர்களுக்கும் இயக்குநர்களுக்கும் உதவி இயக்குநர்களுக்கும் பல நல்ல திட்டங்களையும் உதவிகளும் செய்து வந்தார். இப்போதும் செய்து வருகின்றார். மாபெரும் இயக்குனர் RK selvamani அவர்களுக்கும் மாபெரும் நடிகை ரோஜா அவர்களுக்கும் காதல் இருந்து வந்ததாக பல ஆண்டுகளாக அவர்கள் சினிமாவில் இயக்குநராக இவர் வாழ்ந்த காலத்திலும் நடிகையாக அவர் வாழ்ந்து வந்த காலத்திலும் கிசுகிசுக்கப்பட்டது. அதை நிரூபிக்கும் விதமாக 2002ஆம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் 10ஆம் தேதி நடிகை ரோஜா அவர்களை திருமணம் செய்து கொண்டார். இவர்களுக்கு ஒரு மகள் ஒரு மகன் உள்ளார். நடிகை ரோஜா அவர்கள் அரசியலில் ஈடுபட்டு தற்போது தெலுங்கானாவின் அமைச்சராக பணியாற்றி வருகின்றார். RK selvamani அவர்கள் இயக்கிய திரைப்படங்களையும் அது வெளியான வருடங்களையும் காணலாம். 1990ஆம் ஆண்டு pulan visaranai, 1991ஆம் ஆண்டு கேப்டன் பிரபாகரன், 1992ஆம் ஆண்டு Semparuthi, 1993ஆம் ஆண்டு பொன்விலங்கு, 1994ஆம் ஆண்டு Athiradipadai, 1994 அதே ஆண்டு சமரம், அதே ஆண்டு கண்மணி, 1995ம் ஆண்டு ராஜமுத்திரை, Makkal atchi, அசுரன், 1996ம் ஆண்டு ராஜாளி, 1997ம் ஆண்டு அடிமை சங்கிலி, அரசியல் அதாவது Makkal atchi, 1999ம் ஆண்டு ராஜஸ்தான், 2001ம் ஆண்டு துர்கா, 2007ஆம் ஆண்டு குற்றப்பத்திரிகை, 2015ஆம் ஆண்டு pulan visaranai 2 போன்ற படங்களை இயக்கி தமிழ் சினிமாவில் தனக்கென தனி முத்திரை பதித்தவர் மாபெரும் இயக்குனர் RK selvamani அவர்கள். மீண்டும் ஒரு வரலாறோடு சந்திப்போம். சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள்.